Joy கிறிஸ்டல்டாவோட கேஸ்ல எத்தனை திருப்பங்கள் தான் வரும்னு தெரியல. ஃபுல்லா வீடியோ பாருங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது மாதம்பட்டி ரங்கராஜன், ஜாய் கிறிஸ்டல்டா அவங்க 2 பேருக்கு இடையில இருந்த காதல் நமக்கு நல்லாவே தெரியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்றவர் ஊரோட பிராண்டா இருக்கு. இந்த சமயத்துல சம்பந்தமே இல்லாம ஜாய் கிறிஸ்டல்டா அப்படின்ற காஸ்டியூம் டிசைனர் இவர் என் கணவர், நாங்க 2 பேரும் சேர போறோம்னு சோஷியல் மீடியால வரிசையா வளைச்சு கட்டிட்டு போஸ்டர்ஸ், போட்டோஸ் போட்டுட்டே இருக்காங்க. அவர் தரப்புல இருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷனும் வரல. இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகுதுன்னா, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு கல்யாண போட்டோக்களும் வந்துட்டே தான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. அவர் சிரிச்ச மாதிரி இருக்காரு, லிஃப்ட்ல க்ளோசரா இருந்த போட்டோஸ் அது இதுன்னு லீக் ஆயிட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் எல்லாருமே ஜாய் கிறிஸ்டல்டாவை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸ்ருதி பாத்தீங்கன்னா நானும் மாதம்பட்டி ரங்கராஜனின் மனைவி அப்படின்னு பதிவிடுறாங்க. அவங்க தான் ரியல் மனைவி, அபிஷியல் மனைவியும் கூட லாயரா இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 2 பொண்ணுங்க அடிச்சுக்கிறாங்க, ஒரு பையன் மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரி இருந்த சமயத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிறிஸ்டல்டாவை மனைவியை விட்டு நான் பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு காதல் வலையில வீழ்த்தி ஒன்னா இருந்திருக்காங்க. 2 பேருக்கும் இடையில இணக்கமா எல்லாமே போயிருக்குன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னும் போது, இஷ்யூஸ் பெருசாகும் போது ஜாய் கிறிஸ்டல்டா பிரெக்னென்ட் ஆகுறாங்க. 2 வாட்டி கருக்கலைப்பை செய்ய வச்சு ஃபோர்ஸ் பண்ணதாகவும் அதுக்கப்புறம் பிரெக்னென்ட் ஆனதாகவும் அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், இவர் தான் என் கணவர்னும் போது கோர்ட் தரப்புல இருந்து ஒரு விஷயம் வெளியில வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நிறைய மீம் பேஜஸ்ல பார்க்க முடியுது. அதாவது ஜாய் கிறிஸ்டல்டா அவர்கள் இன்னும் அபிஷியலா விவாகரத்து வாங்குறதுக்கு முன்னாடியே மாதம்பட்டி ரங்கராஜா திருமணம் செஞ்சுக்கிட்டதா ஒரு விஷயம் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைக்கு எப்படி நீதி கேட்கறது, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எப்படி ஓகே சொல்றதுன்னு இஷ்யூ போகுது. ஸ்ருதிக்கு இவங்க ஏதோ மெசேஜ் பண்ணியிருப்பாங்க போல, அதாவது என்னுடைய கணவரை நீங்க வச்சிருக்கீங்கன்ற மாதிரியான இமோஷனலா இருக்கக்கூடிய நிறைய டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலா இது எல்லாத்தையுமே எவிடன்ஸா ஸ்ருதி மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தரப்புல இருந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஜாய் கிறிஸ்டல்டா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜோட வாழணும், அவருக்கு என் கூட இருக்கணும், எனக்கு வீடு வாங்கி தரணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு. இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தா எனக்கும் ஹர்ட் ஆகும்ல, அவங்க சூழ்நிலை புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பா ஒரு மனைவியோட இடத்துல இன்னொரு பொண்ணை அபகரிக்கணும்னு நினைக்கிற பொண்ணு காட்டுற அளவுக்கு அன்பை ஒரு மனைவியால காட்ட முடியாது. அது எக்ஸ்ட்ரீமா இருக்கணும். அடையணும் அபகரிக்கணும்னு நினைக்கிறவங்க காட்டக்கூடிய தூபங்களை மனைவியால காட்ட முடியாது. இதுதான் நிதர்சனம். ஸோ நான் என்னோட தரப்புல என்ன பண்ண முடியும்னா, என் கணவனை மீட்டு கொண்டு வர முடியும். வேற என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஜாய் கிறிஸ்டல்டா அவர்கள் சொல்றது கேட்கறது எல்லாத்தையும் தாண்டி உள்ள என்ன நடக்குது, என்ன பிரச்சனையா இருக்குதுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த நெருக்கமான புகைப்படங்கள் நார்மல் வீடுகள்ல பார்க்கும்போதே கணவன் மனைவி பெருசா க்ளோசரா பிக்ஸ் எல்லாம் எடுக்கிறது அதிகமா இன்னும் வாடிக்கையா வரல. இவங்க அதிகமா எடுத்திருக்காங்க, ஷோ ஆஃப் பண்ற மாதிரி இருக்கு, எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மேல தவறு இருக்கு, ஜாய் கிறிஸ்டல்டா ஈக்குவலா அதுக்கு ஈக்குவலா தப்பு பண்ணியிருக்காங்க, ஸ்ருதி அவர்களும் தப்பு தான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆக மொத்தம் 3 பேருமே இந்த குழந்தைகளின் வாழ்க்கையில விளையாடுற மாதிரி தான் தெரியுது. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.